தொடர்ந்து பெரும்புலவர் அறக்கட்டளை உறுப்பினர் ஐயா பதுமனார் அவர்கள் வாழ்த்துரை வழங்க அன்போடு வேண்டுகிறோம்.
காசாக தர வேண்டும். ஏனென்றால் காசா லேசா என்று சொல்வார்கள். ரொம்ப பேர் காசாலேயே சேர்த்து போயிடுவான். ஆனால் காசால வாழ வைக்கின்ற எங்களுடைய வேந்தர் அவர்களுக்கு இப்பொழுது ஒரு லட்சம் ரூபாயை இந்த ஏழை புலவன் வழங்குகிறான். அவருக்கு, வேந்தருக்கு நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் மேலும் மேலும் குவிய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழிய நீங்கள் வளர்தமிழ் போலே, இல்லாண்டு பல்லாண்டு சொல்லாண்டு தமிழ் போலே என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா பெரும்புலவர் பதுமனார் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி. மாணவ செல்வங்களே, நீங்கள் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, ஐயா பதுமனார் அவர்கள் தன்னுடைய ஓய்வூதியத்திலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கிறார். மற்றவர்கள் கொடுப்பதற்கும் அவர் கொடுப்பதற்கும் ஏராளமான வேறுபாடு உண்டு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன்.
இருந்தமிழே உன்னால் இருந்தேன், விருந்து அமிழ்தம் என்றாலும் வேண்டேன் என்று அன்று தமிழை வாழ்த்தினார்கள். நான் தமிழன் என்பதினாலே, தமிழ் புலவன் என்பதினாலே என்னை இறுக்கி வைத்துத்தான் நீங்கள் பேச வேண்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டதற்கு ஒரே காரணம், தொண்ணூறு வயதை தொட்டிருக்கிற ஒரே காரணத்தை தவிர வேறு காரணம் இல்லை. தொண்ணூறு வயதை நான் தொட்டிருந்தாலும் கூட எங்களுடைய வேந்தர் ஜீவி அவர்களை பார்க்கின்ற போது நான் இளைஞனாகவே ஆகிவிடுகிறேன். நீங்கள் அவரை பார்க்கின்ற போதே உங்களுக்கு அது தொற்றிக்கொள்ளும். எவ்வளவு வயது இருந்தாலும் அந்த வயது மெதுவாக மெதுவாக உங்களுக்கு குறைந்து போய்விடும். ஏன் தெரியுமா? ஜி என்றால் கிரேட், we என்றால் விஷன். கிரேட் விஷன் என்கின்ற அந்த ஒப்பற்ற குறிக்கோளை உயர தூக்கி பிடித்து கொண்டு, நல்லா கை தட்டுங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
ஜிவி அவர்கள் அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளை என்னமோ நான்கு பேர்தான். ஆனால் அவர் நெஞ்சத்திலே இருந்து பெற்ற குழந்தைகள், மற்றவங்களாம் வயிற்றிலிருந்து பிறகுது, ஆனால் அவர் நெஞ்சத்திலே இருந்து பெற்றெடுத்த குழந்தைகள் மூன்று குழந்தைகள். ஒன்று அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளை என்கின்ற ஒப்பற்ற குழந்தை. இதற்கு அடுத்த குழந்தை அரசு பள்ளியிலே படித்து விட்டு அங்கே அடுத்த நிலைக்கு என்ன போகுது என்று தெரியாமல் தத்தளித்து கொண்டிருக்கின்ற மாணவர்களை எல்லாம் கண்டெடுத்து முப்பத்தி எட்டு மாவட்டங்கள், அந்த முப்பத்தெட்டு மாவட்டங்கள் ஆணுக்கு ஒன்று பெண்ணுக்கு ஒன்று, வஞ்சனை இல்லாமல் தராங்க. ஆணுக்கு ஒன்று பெண்ணுக்கு ஒன்று, முப்பத்தி எட்டு எழுபத்தி ஆறு மாணவர்களை கண்டுபிடித்து ஸ்டார்ஸ் திட்டத்தின் வழியாக அந்த குழந்தைகளுக்கு முழு படிப்பு உதவி, எந்த காசும் கிடையாது, எந்த கேஷும் கிடையாது. அவர்கள் அங்கே படிப்பதற்கு வேண்டிய அத்தனையும் தருகிறார்கள். வந்திருக்கிறவர்களோ மாடு மேய்க்கிற இருக்கிற வீட்டிலிருந்து வந்திருக்கிறார்கள். இன்னொரு வீடு பார்த்தால் அந்த வீடு வீடாக இல்லை, எங்கே பார்த்தாலும் பொத்தல் இருக்கிறது. எந்த பொத்தலும் இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். ஆங்கிலம் உங்களுக்கு தெரியவில்லை என்றாலும் நாங்கள் ஆங்கிலம் கற்றுத் தருகிறோம். சரளமாக பேசலாம், நீங்கள் நன்றாக படிக்கலாம். படித்து முடித்துவிட்டு நீங்கள் மறுபடியும் என்ன செய்யலாம் என்று கேட்டால், நீங்கள் உங்களுடைய அந்த அருமையான படிப்பின் காரணமாக இங்கேயே உங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ என்று சொல்லக்கூடிய நேர்காணலை நடத்தி வேலையும் வாங்கி தந்துகிறார். எவ்வளவு பெரிய ஆச்சரியமான, அதுதான் கிரேட் விஷன். அது இரண்டாவது குழந்தை. மூன்றாவது குழந்தை தான் தமிழ் இயக்கம் என்கின்ற தன்னேரில்லாத ஒரு குழந்தை. அந்த குழந்தை மற்ற குழந்தைகள்லாம் எப்படியோ இருக்கட்டும், ஆனால் இந்த குழந்தை அவருடைய தமிழ்ச்செல்வி. தமிழ்ச்செல்வியாக அந்த குழந்தையை அவர் பெற்றெடுத்திருக்கிறார். இந்த மூன்று குழந்தைகளை மிகச்சிறப்பாக ஆற்றெடுத்திருக்கிறார். இங்கே நம்மிடையே வந்து மிகச்சிறப்பான உரையாற்றியிருக்கிற திருமதி மயிலாம்பிகை குமரகுரு அவர்கள், வாழ்த்துரை வழங்கிய ஐயா ஜே லட்சுமணன் அவர்கள், மிக வேகமாகவும் விவேகமாகவும் கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கின்ற திருமிகு கே ஜவஹர்லால் ஜெயின் அவர்கள், ஒரு லட்சம் அல்ல பத்து லட்சத்தை வாரி வழங்கி இருக்கின்ற, அது நிதி நிதிக்குழு தலைவராக நமக்கு வழங்கியிருக்கிற திருமிகு எம் வெங்கடசுப்பு அவர்கள். கை தட்டங்க, தட்டினாதாங்க விழும், தட்டுங்க. அதே போல இன்று நம்மிடையே பேச இருக்கிற திரு கே எம் ஜெயராஜ் அவர்கள், நம்முடைய கே எம் ஜி ராஜேந்திரன் அவர்கள் அவர்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டும் பத்து பத்து மாணவர்களை நீங்கள் குறிப்பிடுங்கள், அவர்களுக்கு நாங்கள் இலவசமாக எங்களுடைய கல்லூரியிலே கே எம் ஜி கலை அறிவியல் கல்லூரியிலே அவர்கள் தருகிறோம் என்று சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் அவர் தந்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் அவர் ராஜேந்திரன். அடுத்து பாஸ்கரன் அவர்கள் அவருடைய அவருடைய அந்த நிறுவனத்துக்கு சென்று நாங்கள் பார்க்கிற போது இருபத்தி ஐந்து இருபத்தைந்து லட்சமா இரு இருபத்தஞ்சாயிரத்தி இருபதனாயிரம் இருபத்தி ரெண்டு அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் தந்திருக்கிறார்கள். ஒரே நேரத்தில் அப்படியே கேஷு கொண்டு வந்து ஐயா கிட்ட கொடுக்குறாங்க. எனக்கு என்ன ஆச்சரியம் என்று கேட்டால், இதற்கு முன்னாலெல்லாம் பொருளாளராக இருக்கிற மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திருமிகு ஜவஹர்லால் ஜெயின் அவர்கள் அவர்கிட்ட தான் கடன் கேட்போனாங்க. யார்? அனைவருக்கும் உயர்கல்வி திட்டத்தில் ஐயா போதலை கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு. சரின்னு அவர் கொடுப்பார். கடைசியில் ஏழு லட்சம் அவருக்கு கொடுபட வேண்டி இருந்தது. அவர் என்ன செய்தார் தெரியுமா? கவலையேப்படாதீங்க, எனக்காக எதையும் தராதீங்க, இந்த மாணவ செல்வங்களுக்கு கடனே இருக்கக்கூடாது, அனைவருக்கும் உயர்கல்வி திட்டத்திற்கு இது நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஏழு லட்சத்தையும் அப்படியே தள்ளுபடி பண்ணிவிட்டார். அந்த தள்ளுபடி எதனால் செய்யப்பட்டது என்றால், கல்வி கொள்ளுபடி உங்களிடத்திலே நடக்க வேண்டும் என்கிற காரணத்தினாலே தான் அவர் செய்திருக்கிறார். அன்பிற்கினிய சான்றோர் பெருமக்களே, அதே போலத்தான் பாஸ்கரன் அவர்கள், அதே போலத்தான் டாக்டர் எஸ் நர்மதா அவர்கள், அதே போலத்தான் பாலாஜி லோகநாதன் அவர்கள். அவருக்கு இன்றைக்கு இன்றைக்கு பிறந்த நாள். அவர் என்ன தரப்போகிறார் என்று தெரியும். பிறந்த நாளே சிறந்தாக செய் செய்வாங்க. பிறந்த நாளுக்கு அவரும் தந்து கொண்டிருக்கிறார். அவருடைய நர்சிங் கல்லூரியிலே இருந்து அவர் ஆண்டுதோறும் ஐந்து மாணவர்களுக்கு இலவசமாக கல்வியை தந்து கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்தி இந்த நேரத்திலே தெரியப்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதே போல ருக்ஜி ராஜேஷ்குமார் அவர்கள், முனைவர் ரத்தன நடராஜன் அவர்கள், இவர்கள் எல்லாம் வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய வேந்தர் அவர்கள் எண்ணி பார்த்தார், இந்த நிகழ்ச்சிக்கு யாரை அழைத்தால் சிறப்பாக இருக்கும் என்று கருதித்தான் அவர் முதலிலே என்ன செய்தார் என்று கேட்டால், நம் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் பி கே கிருஷ்ணரா கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்களை அழைத்திருக்கிறார். அவர் கல்வியாளர். இன்னும் சொல்ல போனால் குமரகுரு பெயரினாலே பொறியியல் கல்லூரி, குமரகுரு பெயரினாலே இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, அதனுடைய குமரகுரு பெயருடைய காரணம் அது அது அந்த பெயரிலேயே வேளாண்மை கல்லூரி, அக்ரிகல்ச்சர் இன்ஸ்டிடியூட், இப்படி பல செய்து கொண்டிருக்கிறார். அவரை எண்ணி பார்க்கிற போது எனக்கு என்ன தெரிகிறதுன்னா, பின்னா பெரிய, என்னை பொறுத்த வரையிலும் பின்னா பெரிய, கே என்ன கை, அவர் பெரிய கையை உடையவர் என்பதை அவரை பார்க்கிற போதே நமக்கு தெரிகிறது. அதனால்தான் நம்முடைய நம்முடைய ஜவஹர்லால் ஜெயின் சொல்லுவார் இல்லைங்க, எப்பவுமே சின்ன பசங்களை விட்டு எடுத்துக்க சொல்ல மாட்டாங்க. கொசூர் பிடிக்கணும் எடுத்து சொல்ல மாட்டாங்களாம், பெரிய கையை எடுத்துக்கணுமா. அதனால் பெரிய கை வந்திருக்கிறது. பி கே கிருஷ்ணம கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறார்கள். சட்டத்திலே சிறந்தவர். அது மட்டுமல்ல, உண்மையிலேயே அவர் பருத்தி காட்டன் மில் நடத்தி அதிலே முதன்மையாக இருக்கின்றவர். அது மட்டுமல்ல, அவருடைய அந்த அந்த ப்ரொஃபைல் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அது படிக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். அவ்வளவு சிறந்த ஆற்றல் மிக்கவர் நம்ம நம்மளுக்கு இப்பொழுது வழங்க இருக்கிறார்கள். அவர் கல்வியாளர், தேயிலை தோட்டத்தை நடத்தியவர், நூற்பாறைகள் பல கண்டவர். அது மட்டுமல்ல, இங்கே குமரகுரு டெக்னாலஜி நடத்தி கொண்டிருக்கிறவர். எல்லாவற்றுக்கும் மேலாக ரோட்டரி சங்கத்தின் சார்ட்டர்ட் பிரசிடென்ட்டாக பொள்ளாச்சியிலிருந்து சீரிய தொண்டு ஆற்றி கொண்டிருக்கின்றவர் அவர். அது மட்டுமல்ல, அவர் சிமெண்ட் ஃபவுண்டேஷன், இன்னும் பல ஃபவுண்டேஷனுக்கு அவர் தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். இப்படி தலைவராக இருந்து கொண்டிருக்கிற மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய டாக்டர், அதுவும் டாக்டர் எதிலே, சட்டத்திலே டாக்டர்.
அப்போ ஒரு சட்டத்திற்குள்ளே இருந்தாலும் கூட அவர் டாக்டராக இருந்து நமக்கு அரிய பணி ஆற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்திலே நன்றியை, வணக்கத்தை, வாழ்த்துக்களை சொல்லி நன்றி உரை ஆற்ற இருக்கிற ப. சுந்தரராஜ் அவர்களுக்கும் நிகழ்ச்சியை நிகழ்ச்சியாடி நல்கி கொண்டிருக்கிற மாநில செயலாளர் தமிழ் இயக்கம் சொற்கோ முசுகுமார் அவர்களுக்கும் நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ஒரே ஒரு குறிப்பு மட்டும் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதோ தருகிற இந்த தொகையெல்லாம் உங்களுக்கு என்ன தொகை தெரியுமா? உதவித்தொகைதான். இது பெற்று நீங்கள் மறுபடியும் பெரிய வேலையிலே அமர்ந்து அப்போ வருகிற தொகை என்று ஒன்று இருக்கும் அல்லவா, அந்த தொகை வந்தால் இதே போல இருக்கிற மாணவர்களுக்கு நீங்கள் மீண்டும் திருப்பி தந்தால்தான் நீங்கள் நன்றி உணர்வர்களாக இருப்பீர்கள். தருவீர்கள் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. ஆனால் ஏழை புலவன் நான், பக்கத்திலே இருக்கிற பத்து லட்சம் தந்தார். ஆனால் நான் என்ன தரப்போகிறேன் என்றால், இதோ.
மக்களே, வாளுன்னு சொன்னாலே பாகுபலியில கட்டப்பா குத்துற சீன் தான் உங்க மைண்டுக்கு வரும். அதே மாதிரி வாளுன்னு கேட்டாலே இனிமேல் எம்என்ஜெல் பக்கம் வெள்ளி வாள் தான் நான் வரும். ஏன்னா கலெக்ஷன்ஸ் அப்படி வச்சிருக்க மக்களே. ஒரு போர்ல வின் பண்ணா அது வின் ஆயிட்டேன்னு வீர செம்பல இந்த வீர வாள் தாங்க. அரை கிலோல இருந்து ஒரு கிலோ, ஒன்றரை கிலோ, ரெண்டு கிலோ வந்து எக்ஸ்க்ளூசிவா அந்த வாள் வச்சிருக்கிறோம். யாராச்சும் நீங்க பர்சனலைஸ்டா கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா it's a very good ஆப்ஷனுங்க மக்களே. மிஸ் பண்ணாம இந்த வீர வாளுக்கு நம்ம எம்என்ஜெல் போவாங்க. அது மட்டும் இல்ல, ஸோ மக்கள் இந்த மாதிரியான செங்கோல் வேணாலும் நம்ம கடையில இருக்கு. இது ஒன்றரை கிலோ, ஒரு கிலோ இருக்கு. நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சிருக்கோம். ஸோ கண்டிப்பா மிஸ் பண்ணாம நம்ம எம்என்ஜெல் பக்கம் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு இதை லைக் பண்ணிக்கங்க மக்களே. மிஸ் பண்ணாம வந்து வாங்கிடுங்க.
V V N K M, V V N K M, V V N K M, be the first. V V N K M, choose the best. V V K M, learn with trust. V V N K M, be the first, choose the best, learn with trust. V V N K M, V V N K M, V V N K M family. Rise and shine. V V N K M, learn with fun. V V N K M, smart and unique. V V N K M. Rise and shine, learn with fun, smart and unique. V V N K M, V V N K M, V V N K M family.
V V N K M Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.